அவிநாசி அருகே திடீரென தீப்பற்றி எரிந்த கார், நோயாளி உயிரிழப்பு. திருப்பூர் அருகே உள்ள துடுப்பதியை சேர்ந்தவர் ரங்கராஜன், வயது அறுபத்தி இரண்டு. இவர் கடந்த மாதம் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் குணமடைந்த ரங்கராஜனை அவரது மனைவி ஜோதிமணி ஐம்பத்தி ஐந்து, உறவினர் நந்தகுமார் ஆகியோர் நேற்றிரவு கோவையிலிருந்து துடுப்பதிக்கு காரில் அழைத்து சென்றுள்ளனர். கோவை சேலம் ஆறு வழி தேசிய நெடுஞ்சாலையில் வரும்பொழுது பெருமாநல்லூரை சேர்ந்த அடுத்த பொரசிபாளையம் பிரிவு பகுதியில் காரை நிறுத்திய நந்தகுமார் மற்றும் ஜோதிமணி இருவரும் இறங்கி சிறுநீர் கழித்துள்ளனர். மீண்டும் காருக்கு வந்த நந்தகுமார் காரை ஸ்டார்ட் செய்யும் பொழுது காரிலிருந்து புகை வந்துள்ளது. தொடர்ந்து கார் திடீரென தீப்பற்றி எரிய துவங்கியது. நந்தகுமாரும் ஜோதிமணியும் உடனடியாக இறங்கி ரங்கராஜனை காப்பாற்ற முயன்றுள்ளனர். அதற்குள் கார் முழுவதுமாக தீப்பற்றி எரிய துவங்கியதில் ரங்கராஜன் தீயிலிருந்து உயிரிழந்தார். தகவலறிந்து சம்பவ இடம் வந்த திருப்பூர் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து சுமார் முப்பது நிமிடங்கள் போராடி தீயை அணைத்தனர். எதிர்பாராத விதமாக தீப்பிடித்து எரிந்ததாக தகவல் சொல்லப்படும் நிலையில் சந்தேக மரணம் என்னும் அடிப்படையில் பெருமாநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.